உங்கள் அனைவரின் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்று என்னுடைய பெயர் முகமது சதகத்துல்லா உமரி. இன்று ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகையை முடித்துவிட்டு ஜமியத் அஹ்லே ஹதீஸ் பள்ளிவாசலின் சார்பாக JK கார்டனிலே இன்று நாங்கள் தொழுகையை தொழுதோம். 30 நாட்கள் இறைவனுக்காக நோன்பிருந்து உண்ணாமல், பகலிலே உண்ணாமல் பருகாமல் நோன்பிருந்து இறைவனை நாங்கள் நினைவு கூர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளையும் தர்மங்களையும் செய்து இன்று இறைவனை நினைவு கூறுவதற்காக இந்த சிறப்பு தொழுகையை நடத்தி உலக மக்கள் அனைவருக்காகவும் குறிப்பாக நம்முடைய நாட்டு மக்களின் நலனுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். நோன்பு என்பது நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி பாவங்களிலிருந்தும் தீமையிலிருந்தும் விலகி இருப்பது மட்டுமல்ல, ஏழைகளுடைய பசியையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு கடமை என்பதை நாங்கள் குர்ஆனின் மூலமாக அறிகின்றோம். இந்த விஷயங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி நாம் அனைவரும் ஒற்றுமையாக, நாம் அனைவரும் சகோதரத்துவத்துடன் வேற்றுமையில் ஒற்றுமையோடு இந்த உலகத்திலே, இந்த நாட்டிலே வாழ வேண்டும். நமக்கு மத்தியில் எந்த விதமான பிணக்கும் இருக்கக்கூடாது. ஆகவேதான் இன்றைய தினத்திலும் கூட நாங்கள் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களை சந்தித்து எங்களுடைய வாழ்த்துக்களையும் எடுத்துச் சொல்லுகின்றோம். எங்களோடு அவர்களை எங்களுடைய உணவிலும் அழைத்து, விருந்திற்கு அழைத்து எங்களுடைய சகோதரத்துவத்தை பரிமாறுகின்றோம். இஸ்லாம் இப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தை தான் கற்றுக் கொடுக்கின்றது. ஆக இந்த நாளில் நம்முடைய நாட்டு மக்கள் அனைவரும், உலக மக்கள் அனைவரும் சாந்தியோடும் சமாதானத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
إنه يعلم الجهر وما يخفى. وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. إياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
என்ன இதை எடுத்துறீங்களா போட்டோ?